அனைவருக்கும் வணக்கம். VAKVATHINI EDUCATION YouTube channel. நம்ம இன்னைக்கு poem question answer தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லெசனில் poem life போயம்ல இருக்கிற question answer தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லைன்ஸோ இல்லை 4 லைன்ஸோ வந்து போயமோடைய லைனை வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதுலேருந்து வந்து நமக்கு வந்து வந்து கொஷினாக வந்து கேட்குறாங்க. கம்பல்சரி வந்து எல்லா question பேப்பர்லையும் இந்த question வருது. அதனால வந்து நல்லா படிச்சுக்குங்க. அந்த போயமோட மீனிங் தெரிஞ்சாவே போதும், அழகாக அதுக்கான ஆன்சரை நீங்கள் எழுதலாம். இந்த question பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த 2 லைன்ஸ் கொடுத்துட்டு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து பிடிஏலையும் வந்து கேட்டிருக்காங்க. மே 2022ல, அப்புறம் ஆகஸ்ட் 2022ல வந்து எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க இந்த question. இதுல வந்து ஃபர்ஸ்ட் 3 question பார்த்தீங்கன்னா ஏபிசி இது மூணுமே புக் பேக்ல இருந்து வந்து கேட்டிருக்காங்க. மீதி இருக்கிற கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு இதுல சான்சஸ் இருக்கு. இது போலதான் question நிறைய வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால அதையும் வந்து கொடுத்துருக்கேன். இது எல்லாமே வந்து மிஸ் பண்ணாத நல்லா வந்து படிச்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து ஃபுல் மார்க் வந்து எடுக்கலாம் இதுல. ஆனா ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்க கொஞ்சம் புரிஞ்சு ஒரு தடவை கொஞ்சம் படிச்சிட்டீங்கன்னா போதும், அழகா ஃபுல் மார்க் இதுல வந்து எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் question பாருங்க. ஃபர்ஸ்ட் 2 லைன் கொடுத்துருக்காங்க. Let me but live my life from year to year with forward face and unreluctant soul. இது வந்து போயம்ல, life போயம்ல ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ் இருந்து வந்து கேட்டிருக்காங்க. Whom does the word me refer to? இந்த போயம்ல வந்து மீன் வந்து யாரை வந்து ரெஃபர் பண்றாங்கன்னு கேக்குறாங்க. The word me refers to the poet. மீன்றது யாரை சொல்லியிருக்காங்கன்னா வந்து போயட்டை தான் வந்து குறிக்குது. இதோட ஆத்தர் போயட்டை தான் வந்து சொல்லியிருக்காங்க. The word me refer to the poet. Easy first question பார்த்தீங்கன்னா. செகண்ட் பாருங்க, இதுல வந்து பிடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. What kind of life does the poet want to lead? இப்படியும் கேட்கலாம். இல்லைன்னா வந்து how does the poet want to live his life? எப்படி எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழும் இந்த போயட் வந்து சொல்றாராம். The poet wants to lead a joyful life with forward face. இந்த போயட் வந்து எப்படி வாழணும்னு ஆசைப்படுறாரு, லீட் பண்ணணுமா, லீட் பண்ண வழி நடத்தணும், நம்மளோட லைஃப்பை ஜாய்ஃபுல்லா மகிழ்ச்சியா வந்து வழி நடத்தணும்னு சொல்றாரு. எப்படி இருக்குமா, ஃபார்வர்ட் ஃபேஸ், முன்னோக்கி நம்மளோட வாழ்க்கை பயணம் எப்பவுமே முன்னோக்கி தான் வந்து இருக்கணும், பின்னோக்கி நம்ம எப்பவும் செல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. சந்தோஷமா மகிழ்ச்சியா முன்னோக்கின வாழ்க்கை பயணத்தை நம்ம தொடரணும் அப்படின்னு சொல்றாரு. Next, what is meant by unreluctant soul? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புக் பேக்ல வந்து கிடையாது. ஆனா வந்து இந்த மாதிரி வந்து question வந்து எக்ஸாம்ல வந்து கேக்குறாங்க. அதனால அப்படியே படிச்சுக்குங்க. அன்ரிலக்டன்ட்னா வந்து தயங்காமல் அப்படின்னு அர்த்தம். தயங்காம, எதற்கும், சோல்னா என்னது, ஆன்மான்னு அர்த்தம். எதற்கும் தயங்காம பயப்படாம நம்மளோட லைஃபை வந்து லீட் பண்ணணும் அதான் சொல்றாங்க. Unreluctant soul means willing soul. Unreluctant mean சோல்னா என்னதுன்னா வில்லிங் சோல், எதுக்கும் தயங்காம மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ விருப்பப்படுற சோல், விருப்பப்படுற ஆன்மா, அந்த மாதிரி வந்து பொருள் கொள்ளலாம் இதுக்கு. Next, what do you think the poet is not in hurry? ஏன் ஹரி அப்ப வேக வேகமா போகக்கூடாது அப்படின்ற மாதிரி திங்க் சொல்றாரு, அவர் திங்க் பண்றாரு அப்படின்னா, the poet is moving towards his goal. He wants to achieve his goal patiently. அதாவது ஹரியா நம்ம வேக வேகமா ஓடாம இந்த போயட் என்ன சொல்றாருன்னா மூவிங் டுவர்ட்ஸ் his கோல், நம்மளோட கோலை நோக்கின்னு வந்து நம்ம பயணம் வந்து இருக்கணும். அது எப்படி இருக்கணும்னா அச்சீவ் பண்றதுக்கு நம்மளோட பயணம் பேஷன்ஸ்லி, அமைதியா நம்ம கோலை நோக்கி அச்சீவ் பண்றதுக்கான நம்மளோட பயணம் வந்து இருக்கணும். வேக வேகமா நான் இதை அச்சீவ் பண்றேன் அப்படின்னு ஓடிட்டுனா நம்மளால ஜெயிக்க முடியாது. அந்த வேகமா யோசிச்சு சரியா நம்மளோட பாதையை நோக்கி பொறுமையா நகர்ந்தாதான் கண்டிப்பா நம்மளால வெற்றி அடைய முடியும். அதுதான் சொல்றாரு. The poet is moving towards his goal. நம்மளோட கோலை நோக்கி நம்ம எப்படி இருக்கணுமா, he wants to achieve his goal. நம்மள அச்சீவ் பண்ணணும் அந்த கோலை பேஷன்ஸ்லி, அமைதியா நம்ம இருக்கணும்னு சொல்றாரு. What should one not mourn for? நம்மள ஏன் வந்து நம்ம வந்து எதுக்கும் வந்து துக்கப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்றாருன்னா, one should not mourn for the things that disappear. யாரும் ஒருத்தரும் வந்து டிஸப்பியர், இந்த உலகத்துல இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து மறையக்கூடியது, அழியக்கூடியது, அதுக்காக நம்ம வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஒன் should not மோர்ன்னு துக்கம், வருத்தம் அப்படின்னு சொல்லலாம். For the things that disappear. Next, identify the rhyming words of the given lines. கொடுத்துற லைன்ஸ்ல இருந்து ரைமிங் வேர்ட்ஸ் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ரைமிங் வேர்ட்ஸ்னா என்னதுன்னா ஒரே மாதிரி வந்து சவுண்ட்ல வந்து முடியாது. இந்த போயம்ல இந்த லைன்ல பாருங்க, இயர் டிஸப்பியர், ஒரே மாதிரி சவுண்ட்ல முடியுது. இயர் டிஸப்பியர், EAR AR, சவுண்டும் பாரு ஸ்பெல்லிங்கும் பாரு ஒரே மாதிரி முடியுது. இதுல பாரு சோல் கோல், அந்த சவுண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இல் இல் முடியுதான், சோல் சோல் கோல், இந்த மாதிரி ஒரே சவுண்ட்ல முடியுறது எல்லாமே என்னது ரைமிங் வேர்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது identify the rhyme scheme of the given lines. Rhyme ஸ்கீமை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ரைம் ஸ்கீம்னா என்னதுன்னா வந்து ஒரு போயம்ல ஒரு 4 லைன் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து ஒரே மாதிரி வந்து மேட்ச் ஆகுறது தான். இங்க பாருங்க, இந்த போயம் லைன்ஸ்ல ஃபர்ஸ்ட் இந்த 2 லைன்ல பாருங்க, let me but live my life from year to year. இதுல என்ன லாஸ்ட்ல முடியுது, இயர்னு முடியுது. செகண்ட் அதை வந்து ஏன்னு வந்து எடுத்துக்கணும். ஏதோ ஒரு இதுல முடியுது, இதை வந்து ஏன்னு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் செகண்ட் லைன் பாருங்க, with forward face and unreluctant soul. இதுவும் வந்து வேற மாதிரி இருக்கு. இயர் அது போல இந்த சவுண்ட்ல வந்து முடியல, இதுவும் வேற மாதிரி வந்து முடியுது. அப்போ இதை வந்து பின்னு வந்து எடுத்துக்கணும். அடுத்தது 2 லைன் பாருங்க, 4 லைன் இதுல வந்து 2 2 லைன்ஸா கொடுத்துருக்காங்க. ஆனா எக்ஸாம்பிளா 4 லைன்ஸ் கொடுத்து இந்த ரைம் ஸ்கீம் வந்து கேட்பாங்க. Not hurrying to not turning from the goal. Goal முடியுது. இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் லைன்ல செகண்ட் லைன்ல சோல், இங்க செகண்ட் லைன்ல இதுல பாருங்க சோல்னு முடியுது. இதுல தேர்ட்ல பாத்தீங்கன்னா கோல்னு முடியுது. அப்போ ஒரே மாதிரி சவுண்ட்ல முடியுது. இதே மாதிரி முடிஞ்சா அதை வந்து பின்னு வந்து எடுத்துக்கணும்.
அடுத்தது not mourning for the things that disappear, appear disappear year. இந்த லைன்ல இங்க வந்து ஃபர்ஸ்ட் லைன்ல இயர் முடியுது, இந்த ஃபோர்த் லைன்ல டிஸப்பியர். இது ரெண்டுமே வந்து சேமா இருக்கு. இது ஏ போலதான், ஏ போலதான் இந்த பி இதுவும் இருக்கு. அதனால இதை வந்து ஏன்னு வந்து எடுத்துக்கணும். அப்போ நமக்கு ரைம் ஸ்கீம் எப்படி கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் வந்து ஏ இருக்கா, அப்போ ஏ, செகண்ட் ஒன் வந்து பி, அடுத்தது தேர்ட் லைன்ல வந்து பி, அப்போ ஏ பி பி, லாஸ்ட்ல ஏ. அப்போ ரைம் ஸ்கீம் எப்படி எழுதணும்? நம்ம ஏ பி பி ஏன்னு வந்து எழுதணும். இதுல டூ டூ லைன்ஸா கொடுத்ததுனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஆனா எக்ஸாம்ல வந்து ஃபோர் லைன்ஸா வந்து கொடுத்துருவாங்க, கொடுத்து நம்ம எழுத சொல்லுவாங்க. ரைம் ஸ்கீம் வந்து ஈஸி தான். ஒரே மாதிரி இருந்தா அடுத்தது அப்படி ஏ ஏன்னு போடலாம். சப்போஸ் அது வந்து ஒன்று கொடுத்துட்டாங்க, செகண்ட் லைன் வந்து வேற மாதிரி இருக்குன்னா அது வந்து பின்னு போடணும். அடுத்த லைன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது ஏ மாதிரி இருந்தா ஏன்னு போடணும், பி போல இருந்தா பின்னு போடணும். இதுல ரெண்டு ஏ போலையும் பி போலையும் இல்லாம வேற மாதிரி இருந்ததுன்னா அப்ப சின்னு வந்து எழுதணும். அதை அப்படியே கடைசியா நம்ம ஏ பி சி இல்ல ஏ பி பி ஏ எப்படி வருதோ அந்த போல வந்து எழுதணும். அடுத்தது பிக் அவுட் the alliterating வேர்ட்ஸ்ன்னு கேட்டுங்க. அலிட்ரேட்டிங் வேர்ட்னா ஃபர்ஸ்ட் லைன் ஃபர்ஸ்ட் வேர்டு பார்த்தீங்கன்னா சேமா வந்து இருக்கும். ஃபர்ஸ்ட் லெட்டர்ல பாருங்க L L L, let live life, forward face. First word வந்து சேமா இருக்குது. அதாவது தமிழ்ல மோனை சொற்கள்னு பார்ப்போம் பார்த்தீங்களா, அதுதான் இதுல சொல்லியிருக்காங்க மோனை. அதுதான் வந்து அலிட்ரேட்டிங் வேர்ட்ஸ் இங்கிலீஷ்ல. ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமா இருக்கிற வேர்ட்ஸ் வந்து எடுத்து எழுதணும். அடுத்தது செகண்ட் question பாருங்க. Not hurrying to not turning from the goal, not mourning for the things that disappear. இது வந்து ஆகஸ்ட்ல வந்து கேட்டிருக்காங்க. ஆகஸ்ட் 2022ல வந்து கேட்டிருக்காங்க. இதுல இருந்து question கேட்குறாங்க. Why do you think the poet is not in a hurry? The poet wishes us to live with courage and dedication without hurry. நம்ம the poet என்ன விஷ் பண்றாருன்னா நம்மளோட வாழ்க்கை வாழ்வதற்கு கரேஜாகவும் தைரியமாகவும் அதே சமயம் டெடிகேஷனாகவும் இருக்கணும். வித்தவுட் ஹரி, வேக வேகமா ஹரியப்பா ஓடாம அதே சமயம் நம்ம தைரியமாகவும் ஒரு டெடிகேஷனாகவும் ஒரு விருப்பப்பட்டது போல டெடிகேஷனா வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது what should one not mourn for அப்படின்னு கேட்டிருக்காங்க. One should not mourn for things that disappear. மறைகின்ற பொருளுக்காக நம்ம எப்பவும் வருத்தப்படக்கூடாது. இந்த question 2021ல வந்து கேட்டிருக்காங்க. Next identify the figure of speech employed in the first line. அதாவது ஃபர்ஸ்ட் லைன்ல என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து இருக்குன்னு கேட்குறாங்க. ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்ல வந்து என்னன்னா அதுல வந்து நிறைய வந்து வரும். இதுல அதாவது மெட்டஃபர், சிமிலி, பர்சனிஃபிகேஷன், அனஃபரா இது போல நிறைய வந்து ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு. அப்ப இந்த லைன்ல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து அனஃபரா வந்து கொடுத்துருக்காங்க. அனஃபரானா என்னதுன்னா ஃபர்ஸ்ட் லைனும் செகண்ட் லைன்ல இருக்கிற வேர்டு வந்து சேமா வந்து இருக்கு. இங்க பாருங்க, நாட் இதுலயும் செகண்ட் லைன்லயும் நாட் வந்து வந்திருக்கு. அப்ப இது போல வந்ததுன்னா என்னதுன்னா அனஃபரான்னு அர்த்தம். அப்போ இந்த லைனோட ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்னதுன்னா அனஃபரா அப்படின்னு எழுதணும். ANAPHORA, anaphora.
அடுத்து third questions. In the dim past, nor holding back in fear from what the future veils, but with a whole and happy heart that pays its toll to youth and age and travels on with cheer. இதுல இருந்து question பாருங்க. What does the poet mean by the phrase in the dim past? இதுல கொடுத்துக்கிற பிரேஸ்ல டிம் பாஸ்ட் அதோட மீனிங் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இதோட மீனிங் என்னன்னா அன்ஹாப்பி. பாஸ்ட் டைம்ல வந்து அன்ஹாப்பியா இருக்கிறது தான் இதோட மீனிங். டிம் பாஸ்ட் இதோட மீனிங் என்னன்னா அன்ஹாப்பி, அன்ஹாப்பி பாஸ்ட் டைம் அப்படின்னு எழுதலாம். Next is the poet afraid of future? ஃபியூச்சரை பார்த்து வந்து அஃப்ரைட் ஆனாரா, பயப்பட்டாரான்னு கேட்குறாங்க. நோ, கண்டிப்பா இல்லை. அப்போ no, the poet is not afraid of future. எல்லாமே ஒன் வேர்ட்ல தான் இருக்கும். நோன் போட்டாவே போதும், இதோட ஆன்சர் வந்து வந்துடும். இதுல பாருங்க அன்ஹாப்பி, இது எழுதினாவே முடிஞ்சிச்சு. ஈஸி தான் இதெல்லாம். Next, how can travel on with cheer? நம்ம எப்படி வந்து சேரா வந்து நம்ம டிராவல் பண்ணணும் மகிழ்ச்சியா சந்தோஷமான்னு கேட்குறாங்க. One can travel on with cheer. இதுல அப்புறம் அப்படியே கொஸ்டின்லேயே வந்துச்சு. One can travel on with cheer with memories of youth and old age. நம்மளோட மெமரிஸ் ஞாபகத்தும் யங் ஏஜ்லயும் அதாவது ஓல்ட் ஏஜ்லயும் அந்த ஞாபகம் நல்ல ஞாபகங்களோட வந்து டிராவல் பண்ணணும்னு சொல்றாரு. Young youth and old age. இது அப்படியே கொஸ்டின்லேயே இருக்கு பாருங்க. ஒன்னு இந்த கேனை திரும்ப முன்னாடி தூக்கி போடணும். One can travel on with cheer இது வரையும் அப்படியே வந்துச்சு. வித் என்ன memories on youth and old age, with memories of youth and old age, அவ்வளோதான். What does pay the toll to whom? The poet's happy heart pays its toll to his youth and old age. The poet's happy heart, the poet's happy heart pays its toll. இது வந்து இந்த லைன்ல பாருங்க, இந்த போயம்ல இருக்கிற லாஸ்ட் ரெண்டு லைனை வந்து சேர்த்து எழுதினாவே அதோட ஆன்சரா வந்து எழுதிடலாம். The poet's happy heart pays its toll to his youth and old age. அந்த ஆன்சரை கூட நம்ம அப்படியே தூக்கி வந்து எழுதலாம் இதுக்கு. அடுத்தது ஐடென்டிஃபை the rhyming scheme கேட்குறாங்க. ரைமிங் ஸ்கீம் என்ன சொல்லியிருக்கேன் பாருங்க. லாஸ்ட் லைன், லாஸ்ட் ஒவ்வொரு லைன்ல இருக்க லாஸ்ட் வேர்டை மட்டும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்க, ஃபியர்னு முடியுது பாருங்க, ஃபியர்னு முடியுது. அதை வந்து ஏன்னு வந்து எடுத்துக்கோங்க. செகண்ட் வந்து ஹோல்னு முடியுது, அப்போ அதை வந்து பீன், அப்போ அதை பீன் வந்து எடுத்துக்கலாம். தேர்ட் வந்து டோல் முடியுது, அப்போ இது ஹோல் டோல் ஒரே மாதிரி வந்து சவுண்ட்ல வருது, அப்போ இதையும் நம்ம பீன்னு வந்து எடுத்துக்கலாம். பி போலவே இது இருக்கிறதுனால இதை வந்து பீன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது சேர் முடியுது, இது வந்து ஏ போல இருக்கு, அப்போ வந்து இது வந்து ஏன்னு வந்து எடுத்துக்கலாம். அப்போ நம்மளோட ரைம் ஸ்கீம் என்னது? A B B A.
அதை வந்து அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான், ஏ பி பி ஏ அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது ஐடென்டிஃபை the rhyming words சொல்றாங்க. ரைமிங் வேர்ட்ஸ்னா ஒரே சேம் சவுண்ட்ல முடியுது. Fear, cheer, whole, toll. Next figure of speech in second and third லைன்ல என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. செகண்ட் தேர்ட் லைன்ல பர்சனிஃபிகேஷன். பர்சனாஃபிகேஷன்னா வந்து அதாவது ஒரு மனிதனை வந்து இயந்திரத்தோட வந்து கம்பேர் பண்ணி வந்து சொல்றது தான். இதுல வந்து ஹார்ட், நம்மளோட இதயத்தை வந்து எதுக்காக கம்பேர் பண்றாங்க, டோலோட வந்து கம்பேர் பண்றாங்க. அது இந்த மாதிரி வந்து ஒரு மனுஷனை ஒரு இயந்திரத்தோட வந்து கம்பேர் பண்ணி சொல்றது தான் வந்து personification. Personification, PERSONIFICATION, personification. Personification இது வந்து நல்லா ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக எழுதுங்க, நிறைய வந்து தப்பு வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அதாவது ஒரு மனுஷனை வந்து ஒரு இயந்திரத்தோட கம்பேர் பண்றது தான் வந்து பர்சனிஃபிகேஷன் சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, identify the figure of speech in the first லைன்ல இருந்து என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. மெட்டாஃபர். மெட்டஃபர்னா என்னதுன்னா கம்பேர் பண்றது, இரண்டு விஷயத்த வந்து கம்பேர் பண்றது தான் வந்து மெட்டஃபர் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து என்ன கம்பேர் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் லைன்ல பாருங்க, இந்த டிம் பாஸ்ட். இதுல வந்து என்ன கம்பேரிசன் கொடுத்திருக்காங்கன்னா டிம் பாஸ்ட், அதாவது இருள் சூழ்ந்த இருளான கடந்த வாழ்க்கை. டிம் பாஸ்ட் என்னது, இருள் சூழ்ந்த கடந்த வாழ்க்கை. நம்மளோட கடந்த வாழ்க்கை எப்படி இருக்கா, இருள் சூழ்ந்து வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இதுதான் வந்து இதோட figure of speech. Metaphor. Metaphor அதாவது கம்பாரிசன், நம்மளோட வாழ்க்கையை வந்து இருள் சூழ்ந்து இருக்கிற போல வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து what is the figure of speech in the fourth லைன்ல என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்ட். கான்ட்ராஸ்ட்னா என்னது, ஆப்போசிட் வேர்ட்ஸ்னு அர்த்தம். ஃபோர்த் லைன்ல பாருங்க, யூத் அண்ட் ஏஜ்னு சொல்லியிருக்காங்க. அதாவது யங்கு, யூத்தார்னா வந்து யங்கு, ஏஜ்னா வந்து ஓல்டு. அப்போ யங்கு ஓல்டு, அப்போ ஆப்போசிட் வேர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து கான்ட்ராஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பிக் அவுட் the alliterating வேர்ட்ஸ்னா வந்து தெரியும் மோனை. ஃபர்ஸ்ட் வேர்டு வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ஒன்னா இருக்கணும். ஹாப்பி ஹெச் ஒன்னா இருக்கு, ஹார்ட் ஹெச் வந்து ஒன்னா இருக்கு. அடுத்தது fourth, so let the way wind up the hill or down, or rough or smooth, the journey will be joy. Still seeking what I sought when but I boy, new friendship, high adventure and a crown. இதுல என்ன மாதிரி question கேக்குறாங்க பாருங்க. How is the way of life? நம்மளோட வே ஆஃப் life வந்து எப்படி இருக்கு? The way of life will not be smooth. நம்மளோட life வந்து ஸ்மூத்தா இல்ல. There will be ups and downs வந்து இருக்குன்னு சொல்றாங்க. The way of life will not be smooth. There will be a ups and down. எல்லாருக்குமே வாழ்க்கையில ups and downs வந்து இருக்கும்னு சொல்றாங்க. இதுதான் how should be the journey of life. நம்மளோட ஜேர்னி ஆஃப் life எப்படி எடுத்துட்டு போனா சந்தோஷமா வந்து எடுத்துக்கணும். Journey of life The journey of life எப்படி இருக்குமா? Should be joyful. ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றாங்க. The journey of life should be joyful. Next, what did the poet seek as a boy? As a boy, the poet sought new friendship, new adventure and a crown. அதாவது இந்த போயட் என்ன சொல்றாருன்னா, என்ன விஷயத்த தேடுறாரா, அவரோட பாயா இருந்தப்போ, சிறுவனா இருந்தப்போ எந்த விஷயத்த வந்து தேடினாரோ அதை தான் வந்து இப்போ பெரியவனா ஆன பிறகும் தேடுறாருன்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா நியூ ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தேடுறாரு, நியூ அட்வென்ச்சர்ஸ் தேடுறாரு அண்ட் ஏ குரோன். இது மூணு விஷயத்தையும் வந்து அவர் சிறுவனா இருந்தபோது தேடினாரோ அதே போல இப்போயும் வந்து தேடுறாருன்னு சொல்றாங்க. Identify the rhyming words of the given lines. இதோட ரைமிங் வேர்ட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து டவுன், குரோன், ஜாய், பாய். ஒரே மாதிரி முடியுது. டவுன், குரோன், ஜாய், பாய். இதோட ரைமிங் வேர்ட்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏ, பி, சி இது மூணு கொஸ்டினும் வந்து புக் பேக்ல வந்து கொடுத்துருக்க question. மீதிலாம் வந்து அவங்க இது போல வந்து question கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க இந்த மாதிரி ரைமிங் வேர்ட்ஸ், ரைமிங் ஸ்கீம்லாம். அதனால இதையும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்தது identify the rhyme scheme of the given lines. Rhyme scheme உங்களுக்கே தெரியும், நீங்களே வந்து கண்டுபிடிச்சு பாருங்க. இதுல பாருங்க, down first line, first last word பாருங்க. இதுல டவுன், இதை வந்து ஏன்னு வந்து எடுத்துக்கலாமா? இது வந்து இது செகண்ட் வேர்டு பாருங்க, இது வந்து ஜாய், இது வேற மாதிரி இருக்கு. அப்ப இது வந்து பின்னு எடுத்துக்கலாம். இதுல அடுத்து தேர்ட் லைன்ல பாய்ன்னு முடியுது. இது வந்து பி போல ஒரே சவுண்ட்ல வந்து முடியுது. அப்போ இதை வந்து பின்னு வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஃபோர்த் லைன்ல பாருங்க, குரோன், டவுன், குரோன் ஒரே மாதிரி இருக்கு. அப்ப இதை வந்து ஏன்னு வந்து எடுத்துக்கலாம். அப்ப இதோட ரைம் ஸ்கீம் பாருங்க, A B B A, A B B A தான் அதோட ரைம் ஸ்கீம். இது அப்படியே வந்து நம்ம எடுத்து எழுதிக்கலாம் ABBA. Next, what is the figure of speech in the fourth line? Fourth லைனோட figure of speech என்னன்னா மெட்டஃபர். மெட்டஃபர்னா என்னதுன்னா கம்பேரிசன் சொல்றாங்க. New friendship, high adventure and a crown. இதுதான் இதுல வந்து குரோன், அதாவது குரோன் என்னது புகழ், அதாவது கிரீடம் போன்ற புகழ் அப்படின்னு வந்து இதை வந்து கம்பேர் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளோட புகழ் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு கிரீடம் போல வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுதான் இதோட மெட்டஃபர். அடுத்தது what is the figure of speech in the first லைன்ல வந்து என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கொடுத்துருக்காங்க? பர்சனிஃபிகேஷன். அதாவது let the way of wind up the hill or down. அதாவது நம்மளோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குமா, மேடும் பள்ளம் சார்ந்தது போல வந்து இருக்கும் அப்படின்னு வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. நம்மளோட வாழ்க்கை பயணத்தை ஒரு ஹில்லோட வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அது போல வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க. இது போல கம்பேர் பண்ணதுனால பர்சனிஃபிகேஷன் அர்த்தம். அடுத்தது வந்து pick out the alliterating words. Still, seeking, sought. First word வந்து எல்லாமே ஒன்னா இருக்கு. S S S first letter வந்து எல்லாத்துக்கும் ஒன்னா இருக்கு. அடுத்தது fifth question, my heart will keep the courage of the Quest and the hope road's last turn will be the best. இது வந்து செப்டம்பர் 2020 வந்து கேட்டிருக்காங்க. இதுல வந்து ஏவும் பியும் முக்கியமான question. அதே சமயம் புக் பேக்ல இருக்கிற question. மீதி எல்லாமே வந்து நம்மளே ஓனா வந்து இது போல கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. What kind of quest does the poet seek here? The poet's heart will remain courageous. The poet heart எப்படி இருக்குமா? கரேஜியஸா இருக்கணும்னு சொல்றாரு. The poet's heart will remain courageous. What is the poet's hope? அவரோட ஹோப் என்னன்னா, the poet's hope for the beautiful life. அவரோட life, அவரோட ஹோப்ஸ் என்ன, நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குமா, பியூட்டிஃபுல்லா இருக்கணும்ன்றது தான் அவரோட நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. ஐடென்டிஃபை the rhyming words என்னது? குவெஸ்ட், பெஸ்ட், இஸ்ட், இஸ்ட் ஒரே மாதிரி சவுண்ட்ல முடியுது. Identify the figure of speech. அதாவது எதுனா மெட்டாஃபர் வந்து வந்திருக்கு. அதாவது நம்மளோட வாழ்க்கை பயணத்தை வந்து ரோடோட வந்து கம்பேர் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட ஹோப், நம்மளோட வாழ்க்கை பயணோட எண்டும் இந்த ரோடோட எண்டும் வந்து எப்படி இருக்குமா, பெஸ்டா இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்கல்ல, அதுதான் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுதான் மெட்டாஃபர். அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இந்த போயம் லைன்ஸ்ல வந்து 6த்தும் 7த்தும் வந்து புக்ல இருந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 லைன் கொடுத்துட்டு அதுல ரைமிங் வேர்ட்ஸ் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ரைமிங் வேர்ட்ஸ்னா ஒரே மாதிரி வந்து முடியுது. இதை பாருங்க, ஃபியர், சியர் நம்ம எடுத்து வந்து எழுதணும். அதுக்கப்புறம் ஃபோல், டோல், இது எல்லாமே வந்து rhyming words. Fear, cheer, foal, toll. அடுத்தது இந்த 7th கொஸ்டின்ல வந்து 4 லைன் கொடுத்துட்டு இதுல வந்து ரைமிங் ஸ்கீம் என்னன்னு வந்து கேக்குறாங்க. இப்போ நம்ம ரைம் ஸ்கீம்னா வந்து லாஸ்ட் வேர்டு வந்து பார்க்கணும். இயர், இதை வந்து ஏன்னு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து சோல், இது வந்து வேற மாதிரி இருக்கு, அதனால இது வந்து பின்னு வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து கோல், சோல் கோல் ஒரே மாதிரி வந்து இருக்கு, அப்போ வந்து இது வந்து பின்னு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டிஸப்பியர், இதுவும் இயரும் டிஸப்பியரும் சேமா இருக்கு, அப்போ ஏன்னு வந்து எடுத்துக்கலாம். அப்போ இதோட ரைம் ஸ்கீம் என்னது ஏ பி பி ஏ, இதுதான் இதோட ரைம் ஸ்கீம். ரைம் ஸ்கீம்னா என்னது, ரைமிங் வேர்ட்ஸ்னா என்னதுன்னு கரெக்டா வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் லெசன்ல லைஃப் போயம்ல இருக்கிற வந்து கொஸ்டின்ஸ். இது எல்லாமே வந்து ஒரு நல்லா படிச்சுக்கிங்கன்னா போதும். ஒரு 2-3 தடவை நல்லா பார்த்துக்குங்க. மெட்டஃபர், அலிட்ரேஷனு, இந்த ரைம் ஸ்கீம், ரைமிங் வேர்ட்ஸு, இதெல்லாம் வந்து நல்லா பார்த்துக்கிங்கன்னா வந்து போதும். அழகா ஈஸியாக வந்து ஃபுல் மார்க் எடுக்கலாம். இதுல கேட்குற கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின்ல இருந்து நம்ம போயம் லைன்ஸ்ல இருந்தே வந்து எடுத்து எழுதுறா போலதான் வந்து இருக்கும். ஒரு 2-3 தடவை ஒன்று ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஈஸியாக வந்து மெமரி ஆயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.